வணக்கம். நான் தான் tamilachi. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஃப்ரான்ஸில் இருந்து இயங்கிட்டுருக்க நான் இப்போ இந்த வீடியோ சாட் வந்து வழக்கறிஞர் சே துரைசாமி, வழக்கறிஞர் வை இளங்கோவன் அவர்களுக்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். என்ன காரணம்னா வந்து சமீப காலமாக கொலை மிரட்டல்கள், ஆபாச தாக்குதல்கள் மிக மோசமாக அணுகிற இந்த முறைகள் குறித்து இந்த வழக்கறிஞர்கிட்ட வந்து நான் புகார் பண்ணியிருக்கேன். அந்த புகாருக்கு வந்து சில ஆதாரங்கள் தேவைப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. அதுக்காக வந்து எனது வழக்கறிஞர்களுக்கு வந்து நான் ஆதாரப்பூர்வமாக நான் தான் வந்து ஃப்ரான்ஸில் வந்து tamilachi நான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன்னு சொல்லி புகார் அளிக்கிறதுக்கு சில தரவுகள் வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. இதன் தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ சாட் இப்போ உங்களோட பேசிகிட்ருக்கேன். அதாவது சமீபத்தில் சுவாதி படுகொலை நடந்த சில தினங்கள் தொடர்பான காவல்துறை விசாரணை எல்லாமே வந்து ரொம்ப உண்மைக்கு புறம்பாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் கிடைக்குது. அதன் ஊடாக வந்து ராம்குமார் கைது செய்யப்படும் பொழுது அவர் ஒரு உண்மையான குற்றவாளி இல்லைன்ற தகவலும் வந்து எனக்கு ஆதாரப்பூர்வமாக கிடைச்சிது. அப்போ இதை குறித்து நான் ஏன் பொதுவில் பேசக்கூடாது, அந்த இளைஞரை குறிப்பாக அந்த இளைஞரை காப்பாற்றணுன்ற ஒரு உந்துதல் எனக்கு வந்தது. அதே சமயம் சுவாதியுடைய படுகொலைன்றது வந்து மிக கண்டிக்கத்தக்கது, மிக கண்டிக்கத்தக்க ஒரு மோசமான ஒரு பெண் மீதான நடத்தப்பட்ட ஒரு பயங்கரவாத தாக்குதல். அதுக்கு உடந்தை எல்லாமே பார்த்தா அவங்க குடும்பத்தினர் தான் இருந்திருக்காங்க. அது காவல்துறைக்கும் தெரியுது. ஆனால் வந்து அதற்கு பின்னணியில் இயங்குற இந்து அமைப்புகள் சார்ந்த அரசியல் ஒன்று அதில் இருக்குது. அப்புறம் அதனூடாக வந்து பாஜகவினரில் சிலர் வந்து இதற்கு உடந்தையாக இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த வழக்கு வந்து தொடர்ந்து திசை மாற்றம் செய்யப்பட்டு இன்று வந்து ஒரு ஏதோ ஒரு குற்றவாளியை வந்து இந்த சமூகத்தில் வந்து நிறுத்தணுன்றதுக்காக வந்து ராம்குமாரை வந்து குற்றவாளியாக நிறுத்த முற்பட்டதும் இல்லாமல் அவர் மீதும் ஒரு மண்முறை நடக்குது. குறிப்பாக வந்து கழுத்தை அறுத்து அவர் தான் அதை செஞ்சு தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாருன்னு சொன்னது. இதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மனித உரிமை மீறலாக இருக்கு. இந்த கட்டத்தை தான் வந்து நான் வந்து பிரான்ஸ்ல வந்து பெண்கள் அமைப்பினராகவும் மனித உரிமை மீறல் அமைப்பின் செயல்பாட்டாளராகவும் இருக்கிறதால வந்து என்கிட்ட சில நபர்கள் வந்து தொடர்பு கொண்டு இதை குறித்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்து நடவடிக்கை எடுக்க முயற்சி எடுங்கன்னு சொல்லி பேசினாங்க. அவங்க குறிப்பிட்ட தகவல்கள் ஆதாரங்கள் அனைத்தும் உண்மைதானான்றது நானும் எல்லாரோடைய அவங்க குறிப்பிட்ட தகவல் வந்து உண்மைதானான்னு நானும் வந்து வெரிஃபை பண்ணினேன். அந்த அடிப்படையில் தான் சரி நம்ம இதை குறித்து நம்ம வெளிப்படையாக எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்த தருணங்களை வந்து என்னை வந்து எழுத விடாமல் இருக்கிறதுக்காக என் மீதான ஆபாச தாக்குதல்கள், கொலை மிரட்டல்கள் எல்லாம் நடந்தது. இது வந்து எனக்கு பழகி போன ஒரு விஷயம் தான், எனக்கு நான் அதை முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் சுவாதி கொலை மேட்டரில் வந்து இந்த பாஜகவினர் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒடுக்குமுறையை வந்து முன்னெடுக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து சுவாதி படுகொலை தொடர்பாக எதுவும் பேசக்கூடாதுன்னு மிரட்டுறது, அதுக்காக வந்து ஆபாசமான தாக்குதல், பல விஷயங்கள், பல அநாகரிகமாக பொதுவெளியில் ஈடுபடுறதெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. தனிநபர்களாக அல்லது அனானிமஸாக வந்து சிலவங்க இந்த மாதிரி கருத்தை வந்து முன்வைக்கும் போது நம்ம அலட்சியப்படுத்திடலாம். ஆனால் இந்த கருத்தை வந்து பதிவு செய்கிறவங்க, குறிப்பாக வந்து கொலை மிரட்டல் விடுற நபர்கள்லாம் வந்து பாஜகவில் இருக்கிற ஒரு உறுப்பினராக இருக்காங்க. அதால் வந்து இதை என்னால் அலட்சியப்படுத்த முடியல. இவங்க மேலே வந்து கொலை மிரட்டல் செய்வதற்கான நடவடிக்கை ஏதோ எடுக்கணும்னு நான் முயற்சி எடுக்கும் பொழுது, நான் ஒரு பிரெஞ்சு நாட்டு நேஷ்னாலிட்டின்றதால இவங்கக்கிட்ட வந்து நான் அட்டாக் பண்ணணும்னா இவங்க மீது நான் இந்திய நாட்டில் இருக்கிற வழக்கறிஞர் மூலமாக வந்து சில அதாவது சட்ட ரீதியாக தான் நான் இயங்க முடியும். அப்போ வந்து அதற்கான முயற்சியாகத்தான் நான் இந்த வழக்கறிஞர் சே. துரைசாமியும் வழக்கறிஞர் வை இளங்கோவனையும் தொடர்பு கொண்டு தகவல்லாம் வந்து பரிமாறிட்டுருக்கேன். இந்த இதில் வந்து நான் 3 பேர் வந்து என்னை கொலை மிரட்டலுக்கு உட்படுத்திய நபர்கள் குறித்து புகார் அளிக்க விரும்புகிறேன். ஒருவர் வந்து திரு அண்ணாதுரை விஜயரத்னம், இவர் பாஜக கட்சியை சேர்ந்தவர். ஆனால் ராமபக்த சேவா சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பாளராகவும் இவர் இருக்கார். இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் தலை உருளும் அப்படின்ற அடிப்படையில் அந்த மெசேஜ் வந்து பதிவு செஞ்சார். தொடர்ச்சியாகவும் மிரட்டல் விடும்போது நான் அவர் வந்து எனது பக்கத்தில் பேச முடியாமல் இருக்கிறதுக்கு தடை பண்ணிட்டேன். இரண்டாம் அவர் யோகராஜ் பாண்டியன். இவர் வந்து மேலூர் என்ற ஊரில் வந்து பாஜக உறுப்பினராக இருக்கார். மூன்றாம் அவர் வந்து புல்லட் பாண்டியன், பேரே வந்து பயங்கரமாக இருக்குது. இவர் வந்து கோட்டூர் ஒன்றிய பாஜகவில் வந்து இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கார். ஆக இந்த 3 பேருடைய அணுகுமுறை, அதுவும் வந்து ஒரு சாதாரண தனி மனிதர்கள் இல்லை, ஒரு கட்சி சார்ந்து இயக்கத்தில் இருக்க ஒரு அமைப்பு, இது இந்து அமைப்பில் இயங்கிட்டு இருக்க இஸ்லாமிய எதிர்ப்பை வந்து பயங்கரமாக இணையத்தில் வந்து அதை ஒரு மோசமான ஒரு அடையாளமாக வந்து முன்னெடுத்துட்டு இயங்கி. ஸோ இந்த வீடியோ வந்து 3வது பகுதியாக வெளியிடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டைம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ வந்து நான் அந்த 3 பேர் மீதும் தான் இந்த புகார் அளிக்கிறதுக்காக வழக்கறிஞர்களை தொடர்பு கொண்டிருக்கேன். இது தொடர்பாக நம்ம விரைவில் வந்து கோர்ட் மூலிமா வந்து சந்திக்கலாம். இதுக்கு வந்து நான் எனது சார்பாக ஆஜராகிற வழக்கறிஞர் இருவருக்கும் தேவையான ஆதாரங்கள், ஆவணங்கள் அனைத்தையும் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வழக்கு வந்து என் மீதான நடத்தப்படுற ஒரு கொலை மிரட்டலுக்கு எதிர்ப்பான ஒரு புகாராக தான் வந்து இதை வந்து நான் முன்னிறுத்துகிறேன். நம்ம மற்றதெல்லாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம். இந்த விவாதத்தை கவனிச்சிட்ருக்க நபர்களுக்கும் எனக்கு தொடர்ந்து உதவி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கிற பொதுமக்களுக்கும் மீண்டும் நன்றி. தொடர்ந்து நாம் இணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம். ஹலோ, இப்போ திரும்பவும் இன்னொரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் வந்து 3 நபர்கள் மீது வந்து கொலை மிரட்டல் குற்றச்சாட்டுக்காக இந்த ஆடியோவை பதிவு செஞ்சேன். இப்போ வந்து மற்றொருவர், இவர் வந்து யாருன்னு தெரியல, தன்னை வந்து ஒரு கருப்பு முருகானந்தம் உடன் இருக்கிற ஒரு நபராக வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அன்பாக பேசுகிற மாதிரி, அதில் ஒரு உள் துணியில் வந்து நம்ம ஆழ்ந்து பார்த்தாக்கா அதில் ஒரு அரசியல் இருக்குது. அது ஒரு வகையான மிரட்டல். அந்த வீடியோ காட்சியை வந்து நான் இப்போது பார்த்து முடித்தேன். அந்த வீடியோ வந்து எனக்கு டேக் செய்யப்பட்டிருந்தது. சில தினங்களுக்கு முன்பாகவே அது டேக் பண்ணியிருக்கு. நான் இப்போ தான் வந்து கொஞ்சம் எனக்கு கவனிச்சிட்ருக்கேன். இன்னும் பல மிரட்டல்கள் இருக்குது. ஆக நம்ம இப்போதைக்கு 4 பேர் மீது நான் வந்து இந்த புகாரை வந்து முன்னெடுக்கலான்னு நினைக்கிறேன். அதில் வந்து இப்போது இந்த வீடியோவில் பார்த்த ஒரு நபரும் ஒருவர் அவருடைய அரசியல் புரிதல் போதாண்மை காரணமாக அவர் முன்வைக்கிற வாதங்கள் அனைத்தும் ஒரு சென்டிமெண்ட் அடிப்படையில் அது நகர்ந்துட்டு போகுது. இப்போது நமக்கான ஒர்க் வந்து என்னென்னா, இந்த அரசியலை இளைஞர்கள் புரிந்து கொள்வது எப்படி, அல்லது நாம் உள்வாங்கிய இந்த அரசியலை இந்த இளைஞர்களுக்கு புரிய வைப்பது எப்படின்ற ஒரு பொறுப்பு எனக்கு இருக்கிறத நான் உணர்றேன். அந்த அடிப்படையிலும் இந்த வீடியோ ஆதாரத்தை குறித்தும் நான் இனி பேசலான்னு இருக்கேன். ஆகையால் இந்த நால்வர் மேலேயும் நம்ம கொலை மிரட்டல், அச்சுறுத்தல்ன்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து கவனிச்சிட்ருப்போம். சரி, நன்றி.